Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மகாநதி சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வேறு லெவல் எபிசோடு. இன்றைக்கி பசுபதி காவேரி வீட்டுக்கு வந்து மிரட்டிகிட்டு இருப்பாங்க. பக்கத்தில் தேங்காய் துருவுறது இருக்கும். அதை எடுத்து காவேரி பசுபதி வந்துட்டு கொல்றதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதுக்குள்ளே எல்லாருமே வந்துட்டு தடுத்துடுவாங்க. எங்கே வந்து யாரை மிரட்டிகிட்டு இருக்க, உன்னோட மிரட்டலுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம், எல்லாரும் நிம்மதியாக இருக்கிறதுக்கு நான் உன்னை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன், இப்படியாப்பட்ட மிருகம்லாம் உயிரோடு இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பசுபதியை வந்துட்டு கொல்றதுக்கு பார்க்குவாங்க. உடனே ராகினி இருந்துக்கிட்டு விட்ரி விட்ரி அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுட்டு இருப்பாங்க. ராகினியவும் வந்துட்டு காவேரி தள்ளி விட்டு வாயை மூடிக்கிட்டு போ அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டுவாங்க. கண்டிப்பாக வந்துட்டு இதை பார்க்கும்போதே ஒரு ஃபயர் மோடில் இருக்காங்க காவேரி அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும். இதெல்லாம் முடிச்சுட்டு உடனே வந்துட்டு காவேரி போலீஸ் ஸ்டேஷன் போவாங்க. எப்படி வந்துட்டு ஒரு பொய்யான கேஸ் வந்து விஜயை வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்தீங்க, அதெல்லாம் நிரூபிச்சு தானே அது பொய்ன்னு பசுபதியை வந்துட்டு நாங்கள் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி இந்த மாதிரி வந்துட்டு தப்பு பண்ணாங்க அப்படின்லாம் சொல்லி அரெஸ்ட் பண்ண வச்சோம். ஆனால் எப்படி வந்துட்டு ஜாமீன் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட போய் காவேரி கேட்பாங்க. உடனே போலீஸ் இருந்துக்கிட்டு இதெல்லாம் என்கிட்ட எப்படிம்மா நீ கேட்குற, கோர்ட்டில் தானே போய் கேட்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டு தான், இருந்தாலும் எப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி காவேரி வந்துட்டு சொல்லுவாங்க. இப்போது பசுபதி ஜாமீனில் வெளியில் வந்து எங்கள் குடும்பத்தை அழிச்சிடுவேன், எல்லாருமே வந்துட்டு கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறான்னு என்கிட்ட எல்லா விதமான சாட்சியும் இருக்குது, நான் அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், இப்போவே வந்துட்டு ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லி காவேரி சொல்லுவாங்க. உடனே வந்துட்டு கம்ப்ளைண்ட் எடுத்துக்க சொல்லுவாங்க போலீஸ் ஸ்டேஷனில். எடுத்ததுக்கப்புறம் அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பசுபதியும் ராகினியும் நேராக விஜய் வீட்டுக்கு தான் போவாங்க. அங்கே போயிட்டு விஜயோட பாட்டியவும் தாத்தா அவங்க சித்தி எல்லாருமே வந்துட்டு மிரட்டிகிட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் விஜய் கூட விஜயும் காவேரியும் சேர்ந்து வாழ்ந்தா விஜயை நான் நிம்மதி இல்லாமல் பண்ணிடுவேன், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த விஜய் பின்னாடியே இருந்து வந்து பசுபதியை உதச்சி தள்ளி கீழே தள்ளி விட்டுருவாங்க. ராகினியும் வந்துட்டு தடுப்பாங்க, இருந்தாலும் தடுக்கவே முடியாது. காவேரி பண்ண மாதிரி விஜயும் வந்துட்டு பசுபதியை கொல்ல தான் வருவாங்க. இதுக்கப்புறம் என்கிட்ட வால் ஆட்டினேன் நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க விஜயும். நீலாம் பார்க்க தான் ரவுடி, நான்லாம் பக்கா ரவுடி அப்படின்னு சொல்லி விஜய் ஒரு டைலாக் பேசுவாங்க. அது வந்துட்டு பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என்ன சொன்ன, காவேரியை விட்டு நான் விலகி இருந்தால் தான் என்ன நீ நிம்மதியாக விடுவியா, காவேரி நானும் வேறு வேறு இல்லை, நானும் காவேரி ஒன்று தான், எங்களை பிரிக்க யாராலையும் முடியாது அப்படின்னு சொல்லி விஜய் வந்துட்டு சூப்பராக வந்துட்டு பேசுவாங்க. அப்படின்னா இதுக்கப்புறம் பசுபதியோட ஆட்டத்தை நீ பார்க்க தான் போகிற அப்படின்னு பசுபதி சொல்லுவார்.
இன்னொரு தடவை.
உன்னை எங்கேயாச்சும் நான் பார்த்தேன் அந்த இடத்துலையே உனக்கு சமாதி கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி விஜய் வந்துட்டு பசுபதியை மிரட்டுவாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு இன்னும் வந்துட்டு ஆவேசமாக தான் வந்துட்டு பசுபதி பேசுவாங்க. ராகினி வந்துட்டு தடுக்க தடுக்க வருவாங்க, அப்பாவை ஒன்றும் பண்ணாதீங்க அப்படின்னு. ஆனால் ராகினியவும் பிடிச்சி தள்ளி மரியாதையாக இருந்துக்கோ, வாயை மூடிட்டு ஒழுங்காக ஓரமாக நின்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ராகினியவும் பூத்தொட்டி எடுத்து அடிக்க போவாங்க. டே டே என் பொண்ணு என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லி விஜய் வந்துட்டு பசுபதி கேட்பாங்க. உடனே வந்துட்டு பசுபதி தலையிலையும் அதை போட வருவாங்க.
என் வீட்லேயே
வந்து என் தாத்தாவையே வந்துட்டு என் முன்னாடியே மிரட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்டு பயங்கரமாக வந்துட்டு அடித்து வெளியில் துரத்தி விட்டுருவாங்க. இன்றைக்கான எபிசோட் உண்மையிலே பயங்கரமாக ஃபயராக தான் இருந்துச்சு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.